சூரி, பாத்ரூம் பாத்ரூம் போறியா? ஒரு தண்ணி ஊற்றிட்டு இன்னொரு தண்ணி சூடாயிடுச்சா? பாத்ரூம் போறியா? நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். முன்னாடியே வரேன். சரி பாத் சரி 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 போ. நான் கடைக்கு போய்ட்டு வாங்கி வந்துடுறேன். சில்லறை தக்காளி வெங்காயம் நிறைய வாங்க வேண்டியிருக்கு. சரி ஓகே, நான் கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன் கொஞ்சம். அப்பா, கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். சூரிய, பாத்ரூம் போயிட்டியா? சரி, பல் விளக்கின்னு இருக்கியா? என்ன? சரி பல் வழக்கு வழக்கு. சரி பல் வழக்கு கூப்பிட்றியா? நான் மேலே போய் வச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரி சரி ஓகே ஓகே. வாயில் ப்ரஷ் இருக்கு, நம்ம பெஸ்ட்டாக இருக்கு. வணக்கம். ஆ காய் சூரே, பல் வழக்கு காய். ஆ என்ன காயா? பனியனா? பனிக்கு இஷ்டம். இங்கே பாருங்க, பன் காலருக்கு இஷ்டம். சரி இன்னொரு பனியன் வாங்கிக்கலாம் விடு. சரி சரி ஓகே ஓகே ஓகே. ஆ சரி சரி. விட மாட்டாங்க என்ன. இந்த ஃபோன் கேட்குறாங்க, ஃபோனு பல் விளக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுவான். அதுக்கு நான் மேலே எல்லாத்தையும் வச்சுட்டு வந்துடுறேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? கிளம்பு வேலை கரெக்டாக இருக்குங்க. இன்றைக்கி தக்காளி வெங்காயம் வாங்கிட்டு வந்தேன். என்ன ரேட்டு சொல்கிறேன் வாங்க. மாம்பழம் என்ன ரேட்டு சொல்கிறேன். ஏன்னா நம்ம வீடியோஸ் வந்து கிராமத்து சைடில் தான் பார்த்துட்டு இருக்காங்க. சென்னையில் என்ன ரேட்டு விற்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. ஆனால் பழமுதிர் சொல்ல அநியாயங்க ரேட்டு. மேலே பழமுதிர் சொல்ல சொல்லிட்டு கடை வச்சுருக்காங்க இல்லையா? ஏசி ஆளுங்கண்ணா வேலை வைக்கிறதால விலை ஜாஸ்தி போல் இருக்குது. முழுதாங்க வலிக்குது பயங்கரமாக. சரி சூரி, ஃபோன் பண்ணுறியா? மேலே வச்சுட்டு வரேன் எல்லாத்தையும். தூக்க முடியாது. பல்ப் வர ஃபீஸ் போடிச்சு மாற்றணுமா இருந்துச்சா மறந்து போயிட்டேன். இந்த பல்பு ஃபீஸ் போயிடுச்சு, அது மாற்றவும் தெரியாது உங்களுக்கு, மாற்றுறது பயமாக இருக்கும். அதுக்குன்னு எலக்ட்ரிஷியன் இருக்காங்க இல்லையா, வருவாங்க சொல்லியிருக்கேன். ஓகேங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். 500 ஆகிடுது குறைஞ்சது. ஒரு பால் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்டு, தக்காளி, வெங்காயம் அதெல்லாம் சேர்த்து குறைஞ்சது 500 ஆகிடுது. நம்ம சென்னையில் நீ தக்காளி ரேட்டு வந்து 36 ரூபா ஒரு கிலோ.
வெங்காயம் வந்து 34 ரூபா என்னமோ, எனக்கு கரெக்டாக தெரியல எனக்கு. அப்படியே வாங்கி வந்துட்டு பாருங்க, ஓரளவு ரேட்டு சொல்ல தெரியும் எனக்கு. பேப்பர் கொடுத்தாங்க, போட்டு வந்துட்டேன் பேப்பரை. ஓகேவா? ஓகே, ஆஸ் யூஷுவல் தயிர், பால் இது கிட்டத்தட்ட 100 ரூவா ஆயிடுச்சு. பால் 25, 26, 26, இது ஒரு 36 தெரில, பால் கேட்க மாட்டேன். இது 100 ரூபா ஆச்சுன்னு வச்சுங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள். ஓகே, இந்த பச்சை மிளகா ரொம்ப நல்லா நீட் நீட்டாக பெருசு பெருசாக நீங்கள் பாருங்கள். ஒரு ஒரு பச்சை மிளகா எவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு கை நீளத்துக்கு இருக்கு பாருங்கள். ஸோ இது நல்லா இருக்க சொல்லிட்டு ஒரு 30 ரூபா கேட்டேன், 30 ரூபா போட்டேன். எடைலாம் கிடையாது, 30 ரூபா. இது வந்து கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கிறதால எடை போடல, அப்படியே தாங்க. அப்புறம் அப்படியே எவ்வளோன்னு கேட்டால் 50 ரூபா கேட்டார். சர்க்கரை கிழங்கு ஒரு 50 ரூபா வாங்கிட்டேன். இது வந்து பங்கனப்பள்ளி இன்னைக்கு வந்து கிலோ வந்து 90 ரூபா. ஸோ நான் 1.25 கிலோ வாங்கினேன். 90, ஒரு 120 ரூபா என்கிட்ட கேட்டார். பப்பாளி ஒரு 40 ரூபா, வெயிட்டெல்லாம் போடல, அப்படியே கொடுத்துட்டாரு. வெங்காயம் 1.5 கிலோ 50 ரூபா. வெங்காயம் தக்காளி 1.5 கிலோ 50 ரூபா. இது வெங்காயம் ஒரு 50 ரூபா தான் போட்டார் கரெக்டு. கேரட்டு மட்டும் 72 ரூபா. இந்த கேரட் ஒரு 600 கிராம் மேலே இருந்துச்சு, 72 ரூபா. கேரட் நல்லா இருந்துச்சு. குழந்தைக்கு, என் பேரனுக்கு வந்து கேரட்டு, அப்புறம் மாம்பழம், பப்பாளி கொஞ்சம் எடுத்து மிக்சியில் அரைச்சி கொடுக்கறதுக்கு. இவ்வளோதாங்க நான் வாங்கிட்டு வந்தது. இதே கிட்டத்தட்ட ஒரு 500 ஆயிடுச்சு. கணக்கு போட்டுங்களேன், ஆகிடாதா? ஆகிட்டுருக்கும்னு நினைக்கிறேன். 400 500 ஆகிட்டு இருக்கும். Right, okay. Middle class ஃபேமிலிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 500 ரூபா தேவை இல்லையா? மளிகை ஜாமான் வாங்குறது இல்லாமல் கடைக்கு போகிறது வர்றது. அப்புறம் என் தம்பிக்கு வந்து திடீர்னு யூரின் பேக்கு, யூரின் டியூப்பு, அப்புறம் டேப்பு, அவன் ஆகும் ஒரு ஆளுக்கு ஆகிடும் அப்ராக்சிமேட்டாக. கடைக்கு போட்டு வந்தாச்சு. இப்போ தம்பியை போய் குளிப்பாட்டிட்டு குழந்தை எப்படி கொடுப்பான் பாருங்க. சூரே சூரே பல் விளக்கிட்டியா? ஆ வரவா வரவா? ஆ சரி வான்ட்டான். அங்கே குளிப்பாட்டு. ஆ தலாவுஸ் 3 தண்ணி ஊற்றியாச்சு. 30 நிமிஷம், 30 நிமிஷம், 30 நிமிஷம். இது 24 நிமிஷம் இருக்குன்னு 6 நிமிஷம், 6 நிமிஷம் இருக்குது. நான் கொதிக்க ஏற்கனவே தண்ணி ஊற்றியாச்சு. ஷா தொண்டை வலிக்குது. நேற்று வேறு வீட்டுக்கு தெரியாமல் கோக்கு சாப்பிட்டேன். ஆ தோசை ஹவுஸோ அப்படியே அப்படியே பனியா. ஆ சரி. கை வச்சு சூடாக இருக்கும். சாய்ராமா. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே.
தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லை. நல்லவர்க்கெல்லாம், நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் உண்டு, ஒன்று மனசாட்சி, அது தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தான். இந்த வர சூரி. சாய்ராமா. முருகா. சாய்ராமா. சாய்ராமா. படம். அப்பா, முருகா. பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான். ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் இருக்க மறந்தாய் மானிடனே. ஆ, சூரி. அவசியா? அப்பாடி. குளிப்பாட்டிட்டேன். ஆ, டேப் மச்சணும். வெளியே வர்றதுக்கு, வெளியே வந்து உக்காந்து ஃபேன் காற்றுல, இந்த ஃபேன் இருக்கு இல்லையா, இந்த ஃபேன் கிட்ட வச்சிருவேன். தெரியுதுங்களா? அந்த டேப் காஞ்சி டேப் ஒட்டுறதுக்கு அரை மணி நேரம், 1 மணி நேரம் ஆகிடும். அது மேலே போய் தோசை சுடணும். சட்னி என்ன பண்ணுறது யோசனை பண்ணணும். அதாங்க நம்ம டெய்லி ரொட்டீன் ஒர்க்கு இதுதான். சரி வா சூரி, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு உன்னை பார்க்கறதுக்கு வந்துடுவாங்க வடிவேல் சேகரும் ராஜேஸ்வரியாவும். ஓகே, ஃப்ரிட்ஜில் மாவு இருக்கும். மாய் கேரட் சொக்கோ சாமி சீல. அவ்வளோதான், மாவு இருக்குது. இருக்கு மாவு. என்ன சட்னி போடுறது? சட்னி எது சேமா நீனே? டக்குன்னு இதெல்லாம் பண்ணலாம் வாங்க. கொஞ்சம் ஆறட்டும். ஆ, அசகிர்மி கத்துஸ். கொத்தமல்லி சே, கருவேப்பிலை சொன்ன தொழில் சொன்ன கத்துஸ்.